Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அமர்ந்திருக்கிறாங்க. நமது மூன்று மாத காலம் நமது தேர்தலை எல்லாம் செவ்வனே நடத்தி முடித்து அமர்ந்திருக்கிற மூத்த தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, கரு நாகராஜன் அவர்களே, பால் கனகராஜ் அவர்களே, நாராயணன் திருப்பதி அவர்களே, வினோத் செல்வம் அவர்களே, S A S J Surya அவர்களே, சுமதி வெங்கடேஷ் அவர்களே, பிரமிளா சம்பத் அவர்களே, ஜெயராணி அவர்களே, நமிதா அவர்களே, ஆனந்த பிரியா அவர்களே, சதீஷ் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் அன்புக்குரிய தம்பி சஞ்சீவி அவர்களே, குமார் அவர்களே, கிரி அவர்களே, லதா அவர்களே, பாஸ்கர் அவர்களே, நாகராஜ் அவர்களே மற்றும் பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கராத்தே தியாகராஜன் அவர்களே, உமா ஆனந்தன் அவர்களே மற்றும் எம் எஸ் பாலாஜி அவர்களே, மீடியா ரங்கன் அவர்களே, முனுசாமி அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, தீனா அவர்களே, டாக்டர் பிரேம் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய கலிவரதன் அவர்களே, விஜயதரணி அவர்களே, இந்த எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கின்ற சிறுபான்மை பிரிவை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளே, மீடியா நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அனைவரும் மிகவும் வேகமாக அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், டாக்டர் தமிழிசை அவர்களும் மிக வேகமாக பேசினார்கள். அவருடைய பேசிய கருத்துக்கள் அனைத்தும் அரசியல் கருத்துக்கள். நமது அன்புக்குரிய சகோதரர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இங்கு பேசியதைப் போல ஒரு அமைச்சர் பேசினார். அவர் பேசும்போது அண்ணாமலை அவர்கள் அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை உருவோம் என்று சொன்னாரே, இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார், கேட்டார். நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன். பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து, அவர் அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார். அது மட்டுமல்ல, திரு அண்ணாமலை அவர்கள் அந்த அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவன் அவர்கள் நாங்கள் கலந்து பேசும்போது இனிமேல் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஸ்ரீகாந்தை அழைத்து பேசினார்.
என்னுடைய கேமராமேன் என்ன கேமரா வைத்திருக்கிறாரோ அதே கேமராவை எடுத்துக்கொண்டு நீங்கள் கூடவே இருக்க வேண்டும். ஸ்ரீகாந்த் எனக்கு என்னென்ன உதவிகளை செய்தீர்களோ அதே உதவியை நீங்களும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியது மட்டுமல்ல, கூடவே இருக்க வேண்டும், நானும் கூடவே பயணிப்பேன் என்று சொன்னார்கள். நான் இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் கொள்வது, நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்போம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக அமைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் அதிகமாக பேசுவது என்பது அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை காட்டிலும் நமது அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள் பேசியதை போல பேச்சை சுருக்கி உழைப்பை பெருக்குவதுதான் நமது அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமாக அமையும். அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது. பொன்முடி அவருடைய ஒரு பேச்சு மட்டும் போதும். அவர் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மக்கள் மனதில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அத்துணை பேரும் மகளிர் அணி சார்பாக போராட்டம் நடத்த இருக்கிறோம். அதை நீங்கள் அனைவரும் போராட்டமாக எடுத்து முன்னெடுத்து எல்லா மாவட்டங்களிலும் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்கள் மீது இடி அவங்களுடைய சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கிறார். அதாவது நேரு காலத்தில் ஐயாயிரம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு சொந்தமான நேஷனல் ஹெரால்டு அந்த வழக்கு, ஐயாயிரம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு சொந்தமான அந்த இடத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாயை கொடுத்து, காங்கிரஸ் கட்சியினுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து ஏஜே என்கின்ற நிறுவனத்திற்கு, ஏஜே நிறுவனம் யாருடைய தெரியுமா? சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு உள்ள சொந்த நிறுவனம். ஒரு கட்சியின் பணத்தை தவறாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஆனால் இவர்களுக்கு கொடுக்க இவர்களுக்கே கொடுத்திருக்கிறார்கள். அது தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கி அதனுடைய மதிப்பு இன்னைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய். ஆக இளைஞனுடைய சார்பாக அந்த ஊழல் செய்த சோனியா காந்தி காங்கிரஸ் குடும்பத்திற்கு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையில் இளைஞரணி சார்பாகவும் மாநிலம் முழுவதும் மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சொல்லுகிற தேதியில் இளைஞரணி ரமேஷ் சிவா அவர்கள் நிச்சயமாக அது சிறப்பான முறையில் நடத்தி தர வேண்டும் என்று அதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு, என்னை பொறுத்த மட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆயுள் காலமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் அது வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பாலியல் வன்கொடுமைகள், ஆக எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. எல்லா அன்னைக்கு அந்த அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயாச்சுன்னா அந்த ராத்திரி ஏழு மணிக்கு மேல போயாச்சுன்னா சார் கூப்பிடுறாருன்னு சொல்லி போன்ல கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனுடைய ஒவ்வொரு பொறுப்பும் இந்த சென்னை கோட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்மெல்லாம் பேஸ்புக் ட்விட்டர்லாம் பதிவு போடுகிறோம். ஆனால் நாம் போடுகிற பேஸ்புக் ட்விட்டர்லையும் ஒவ்வொரு நாளும் அடக்கமாக அதை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும். ஏன் என்று சொன்னால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எதையாவது போட்டால் உடனடியாக இன்னைக்கு ஆளுங்கட்சி அவருடைய கையிலே இருக்கிறது. அவர் உடனடியாக நம்மளை கைது செய்து நம்மளை திசை திருப்ப பார்ப்பார்கள். கராத்தே தியாகராஜன் சொன்னது போல கொடி கூட நம்மளை கெட்ட விட மாட்டார்கள். ஒரு அராஜக ஆட்சி இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு நாற்பது நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அதுபோல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். உங்களை பொறுத்த மட்டிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி மட்டுமல்ல, உங்கள் காலிலே ஒரு அடிபட்டால் அதனுடைய கண்ணிலே வருகிற கண்ணீராக நான் கருதுவேன். உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் எத்தனையோ போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பார்த்துகிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுடைய காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய நயினார் நாகேந்திரனுடைய கண்ணிலே வருகிற கண்ணீருக்கு சமம். அந்த அளவு நான் பாதுகாப்பாக இருப்பேன். எந்த சூழ்நிலையும் உங்களோடு தோளோடு தோளோடு என்று நானும் உழைப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதோடு, நமது நாராயண திருப்பி அவர்கள் பேசினார்கள், இவர் தென்றலாக இருந்து சூறாவளியாக மாறுவார்கள். நான் தென்றலும் அல்ல, சூறாவளியும் அல்ல, உங்களில் ஒருவன் என்ற உணர்வோடு நான் செயல்படுவேன், பாடுபடுவேன். அது மட்டுமல்ல, நான் எந்த நேரத்திலும் கூப்பிட்டாலும் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களாக எல்லோரும் நாங்கள் ஒன்று பணியாற்றி இருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நமது கூட்டணி இருக்கிறது. அதை அமைத்து கொடுத்தவர் நமது இரண்டாவது சர்தார் வல்லபாய் பட்டேல், நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள். யார் என்ன கருத்து சொன்னாலும் நமக்கு பரவாயில்லை. எத்தனை சீட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பேசி முடுக்க வேண்டிய முடிவு எடுக்க வேண்டியவர்கள் நமக்கு ஒரு தலைமை இருக்கிறது. அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் அவர்கள் என்ன சொல்றார்களோ கேட்க வேண்டும். இன்றைக்கு கூட நான் பத்திரிகை பேட்டியில் rangaraj pandey அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் தானே தலைவர், நீங்கள் தானே முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், நான் தம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், ஆனால் எங்களுக்கு மேல இன்னொரு தலைமை இருக்கிறது, அதையும் நாம் சேர்ந்து கட்டுப்பட்டாக வேண்டும். ஆக அவருடைய முடிவு தான் எங்களுடைய இறுதியான முடிவு, உறுதியான முடிவு அதிமுக கூட்டணி. அதை பற்றி யாரும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்கின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு நாலு பேர் இருக்கிறோம். இன்றைக்கு நாலு பேர் இருக்கிறோம். கூட்டணியுடைய முடிவாக பார்த்து நிச்சயமாக பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள். சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் சட்டமன்றத்தில் நுழையும் போது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். தமிழக மக்கள் முடிவெடுத்தால் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையிலும் ஒரே முடிவு தான் எடுப்பார்கள். அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியாக இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சியாக இருக்கும் என்பது இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த இரண்டு நாளில் இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நமது கருணாஜன் அவர்களுக்கும் இந்த ஏழு மாவட்ட தலைவர்களுக்கும் தோளோடு தோள் என்று உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, இன்னும் ஒரு செய்தி, இந்த இடம் ஒரு ராசியான இடம். இந்த இடம் ஒரு ராசியான இடம். முதலில் முதலாக இந்த கூட்டத்தில் அவங்க இங்கே போட்டிருக்கிறோம். எப்படின்னு சொன்னால், இந்த ஒய்எம்சி கிரவுண்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர். பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் இதே இடத்தில் அறுபத்தி மூன்று கல் ஜோடி கல்யாணங்களை நடத்தி வைத்தேன் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையிலே. அந்த வருடமே அண்ணா திமுக அந்த ஆட்சியை பிடித்தது. ஆனால் இப்பொழுது முதல் முதலாக அந்த கூட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்பதை நேரத்தில் நான் சொல்லி அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி மீண்டும் சந்திப்போம். ஒவ்வொருவரும் கடமையாற்றுவோம், பணி செய்வோம். மீண்டும் சொல்கிறேன், உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவராக இருந்து அனைவரும் நாம் ஒரு குடும்பம் என்ற உணர்வோடு நாம் செயல்படுவோம், பாடுபடுவோம், வெல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.